அத்தை, பால் கொண்டு வந்திருக்கேன், குடிங்க. அத்தை ப்ளீஸ். அத்தை, இப்படியே இருந்தா மட்டும் என்ன நடக்க போகுது? அத்தை, அத்தை ப்ளீஸ், அத்தை ப்ளீஸ், அழாதீங்க.
பாரதி, அன்னைக்கு கோயில நடராஜன் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டான். அவன் தான் எல்லாத்தையும் பண்ணிருக்கான். அவன் நினைக்கிறதா நடக்குது. இந்த வீட்ல யார் இருக்கணும் யார் இருக்க கூடாதுன்னு அவன் முடிவு பண்றான். அப்படியேதான் நடக்குது. என் மருமக மல்லிகாவை அனுப்பிடுவேன்னு சொன்னான். சொன்ன மாதிரி அனுப்பிட்டான். கல்யாணத்தன்னைக்கு மாலதி தப்பிச்சு வந்தது. என்னத்த சொன்னா ராஜேஷ் பயந்து மாலதி கழுத்துல தாலி கட்டுவான்னு தெரிஞ்சு அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ வச்சு மிரட்டினது. இது எல்லாமே எல்லாமே அவன் வேலைதான் பாரதி. இந்த மாலதிக்கு அந்த நடராஜன் தான் பாரதி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறான். எந்த வழியிலையாவது இந்த குடும்பத்தை அவன் சீரழிக்கணும், அதான அவனோட ஆசை. நடத்திட்டான், நடத்தி காட்டிட்டான்.
அத்தை, இப்ப அதையே நினைச்சிட்டு இருக்காம பாலை குடிச்சிட்டு தூங்குங்களேன். விடிஞ்சதும் நம்ம பேசிக்கலாம்.
இனிமே நம்ம என்னத்த பாரதி பேசுறது? அவன் தான் எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறான்னு பெரிய மாமாவியே மிரட்டி உருட்டி அடக்கிட்டானே. இல்லனா அந்த மாலதிய கழுத்தை புடிச்சு வெளியில கொண்டு போய் தள்ளினவரே திரும்ப வாமான்னு எப்படி உள்ள கூட்டிட்டு வருவாரு? அவரே பயந்துட்டாரு. இதுக்கு மேல நீ நான் என்னத்த பண்ண முடியும்? இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு புலம்பிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த நடராஜனும் மாலதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து என் மருமக மல்லிகாவை அனுப்பிட்டாங்களே, என் மருமகளை அனுப்பிட்டாங்களே. நான் மட்டும் மருமக மருமகன் சொன்னா போதுமா? அதான் என் மருமக இந்த வீட்டை விட்டே போயிட்டா.
அத்தை, என்ன அத்தை, ப்ளீஸ் நீங்க அழாதீங்க அத்தை.
என்னால வேற என்ன பாரதி பண்ண முடியும்? அழ மட்டும்தான் முடியும். போயிட்டா என் மருமக, போயிட்டா. போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு போயிட்டா என் மருமக, போயிட்டா. அவ மனசு எப்படி இருந்திருக்கும், எப்படிலாம் துடிச்சிருப்பா. அவ யாருமே வேண்டாம், அப்பா அம்மா கூட வேண்டாம், எனக்கு இந்த குடும்பமும் ராஜேஷும் போதுன்னு கிராமத்துல இருந்து தனியாலா கிளம்பி வந்த என் மருமக மல்லிகை போயிட்டா. அத்தை அத்தைன்னு என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தா. இன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு போயிட்டா பாரதி.
அத்தை, அத்தை இங்க பாருங்க. மல்லிகா தான் ராஜேஷ் கூட வாழணும்னு இருந்தா அதை யாராலையும் தடுக்க முடியாது, தடுக்கவே முடியாது அத்தை.
அட போ பாரதி, கடவுளே வந்தாலும் அந்த நடராஜனும் மாலதியும் தண்ணி காட்டுவாங்க. முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே என்ன இருக்கு?
அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். கடவுள் பார்த்துப்பாரு அத்தை. முதல்ல நீங்க அழறத நிறுத்துங்க.
சாமி கடவுள் இது எல்லாமே பொய் பாரதி, பொய். ஒரு நாள் கிழமை தவறாம நான் கோயில் போயிட்டு தானே இருக்கேன். எனக்குன்னு அந்த கடவுள் என்ன கொடுத்துருக்காரு பார்த்தல்ல? புருஷனும் சரியில்லை, புள்ள வாழ்க்கையும் சரியில்லை, பெரியவரும் போராடி போராடி ஓஞ்சு போயிட்டாரு. எல்லாமே போச்சு பாரதி, எல்லாம் போச்சு.
அத்தை, அத்தை நீங்க அழாதீங்க. முதல்ல இந்த பாலை குடிங்க.
வேண்டாம் பாரதி,
குடிங்க அத்தை, குடிங்க.
எனக்கு இப்ப பசிக்கல, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
யோ நாயுடு, யார் அது காலங்காத்தால காலிங் பெல் அடிக்கிறது? போய் பாரு யாருன்னு. நாயுடு ஒன்னதான். ஏய் சார், என்ன பணம் மாதிரி தூங்குறானுங்க. ஒருவேளை எனக்கு தெரியாமல் சரக்கு அடிச்சிட்டாங்களா நைட்டு? கூட இருந்து ஒன்றுத்துக்கும் உபயோகம் இல்லை, தண்ட பசங்க. ச்சே. சிவகாமி, நீ என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க?
நீ நினைச்சத சாதிச்சிட்டல. யார் எப்படி போனா என்னன்னு நீ நினைச்சத முடிச்சிட்டல.
ஐயோ, நான் என்ன சொல்ல வேண்டது கொஞ்சம் கேள்.
என்கிட்டயும் மல்லிகா கிட்டயும் கோயில்ல வச்சு சவால் விட்ட மாதிரியே நடத்திட்டல, நடத்திட்ட.
என்ன சிவகாமி, மாலதி ஏதாவது சொன்னாளா? இங்கே பாரு, ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா.
அதான் நடத்திட்டியே, நடத்தி காட்டிட்டியே. சொன்ன மாதிரியே என் மருமக மல்லிகாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டு அந்த ஃப்ராடு மாலதிய வீட்டுக்குள்ள இருக்க வச்சுட்டல. ராஜேஷ் மாலதி கூட தான் வாழணும்னு நீ ஆசைப்பட்ட மாதிரியே பண்ணிட்டல, பண்ணிட்ட.
சிவகாமி ப்ளீஸ், அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாத. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. நான் உண்மையை தான் சொல்கிறேன், நம்பு. அந்த மாலதி நல்லவ இல்லை, அவ ரொம்ப கெட்டவன்றது உனக்கே தெரியும். என்னை விட கெட்டவ, அது எனக்கும் தெரியும். அவ நம்ம குடும்பத்துக்கு மருமகளாக வருதில்ல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. ஆனால் அதே சமயம் மல்லிகாவும் உனக்கு பிடிச்சிருக்கு, நம்ம புள்ள ராஜேஷுக்கும் மல்லிகாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால மல்லிகாவை ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த குடும்பத்துக்கு மருமகளாக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காகத்தான் மாலதியை இங்கே வர வச்சு நான் மாலதி கூட பேசினேன். சந்தோஷையும் பாரதியும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறத பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணதும் நான் தான். எதுக்காக அப்படி பண்ண தெரியுமா? நானும் மாலதியும் பேசுறத பார்த்தா உடனே அவங்க ரெண்டு பேரும் நேராக வீட்டுக்கு போய் அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த வத்தி வைப்பாங்க. உடனே அண்ணனுக்கு கோபம் வரும். கோவப்பட்டு மாலதியை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாரு. ஸோ அவ வீட்டை விட்டு போயிட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. நீ ராஜேஷும் ஆசைப்பட்டபடி மல்லிகாவை ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரணும். அதான் என்னோட பிளான். இதை புரிஞ்சுக்கோ.
வேணா சிவகாமி, அப்படி பார்க்காத, என்னை இரிட்டேட் பண்ணாத. ஏய், நான் சொல்றது உண்மைடி. அந்த மல்லிகா தான் மருமகளா வரணும்னு நான் ஆசை.
போதும், நிறுத்தியா? உனக்கு பொண்டாட்டியும் இல்ல மகனும் இல்லன்னு ஆனதுக்கு அப்புறம் மருமக கேக்குதா? அப்படி என்ன உனக்கு அவ கூட கூட்டணி? அந்த மாலதி கூட உனக்கு என்னையா கூட்டணி? ஆமா, ராஜேஷ எனக்கு தான் பெத்தியான்னு கேட்டியே, ஞாபகம் இருக்கா? இருக்குல்ல?
ஆமா இருக்கு, அதுக்கு என்ன?
இப்ப சொல்லு, நான் கேக்குற கேள்விக்கு நீ சரியான ஆம்பளையா இருந்தா உண்மையான பதில சொல்லு. அந்த மாலதி ராஜேஷ்க்கு பொண்டாட்டியா இல்ல உனக்கு பொண்டாட்டியா?
ஏய்
கேக்குறேன்ல, சொல்லியா? மாலதி யாருக்கு பொண்டாட்டி?
ஏய் ஏய், C C C C, என்னடி பேசுற பொம்பளையா நீ? முதல்ல போய் அந்த வாயை கழுவிடி, அறிவு கட்டவளை. நான் என்ன சொல்ல வரேன்றதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம முட்டாள் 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 மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. வேற யாராவது இருந்தா ஓங்கி ஒரு அற விட்டுருப்பேன் ராஸ்கல். நான் என்ன சொல்ல வரேன்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்பியா மாட்டியா?
ச்சே, நீ சொல்றத கேட்டு கேட்டுதான் நாங்க இந்த நிலைமைக்கே வந்திருக்கோம். டேய் நடராஜா, இப்ப சொல்ற கேட்டுக்க. நீ செத்தா ராஜேஷ் உனக்கு கொல்லி போட மாட்டான்.
ஏய்
உன்னை தொட்டு தூக்க ஆள் இல்லாம நீ அனாதையாதான்டா சுடுகாட்டுக்கு போவ. அதுதான் நடக்கும். தோ உன் கூட இருக்கானுங்களே எடுபடிங்க. இவனுங்களோ இல்ல அந்த சுடுகாட்டுல வேலை செய்யறவங்களோ தான் ஐயோ பாவம் அனாதை போனோன்னு தூக்கி எடுத்து போட்டு கொல்லி போடுவானுங்க. நான் சொல்றேன் கேட்டுக்க, நீ என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் மாலதி எனக்கு மருமகள் ஆக முடியாது, ராஜேஷ்க்கும் பொண்டாட்டி ஆக முடியாது.
ஏய்,
மாலதி இருக்கிற வீட்டுக்கு இனிமே நான் போக மாட்டேன். அவ இருக்கிற வீட்டுக்கு சத்தியமா நான் போக மாட்டேன்.
ஐயோ சிவகாமி செல்லம், ஐயோ நான் சொல்றது சத்தியம்டி, நம்புடி, நான் சொல்றது சத்தியம்.
உன் கூட உண்மையா பத்தினியா பொண்டாட்டியா வாழ்ந்ததுக்கு நீ எனக்கும் என் பிள்ளைக்கு ரொம்ப நல்லது பண்ணிட்ட. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்டா சாமி. இதோட நிறுத்திக்க, போதும் சாமி.
சிவகாமி, ஏய் சிவகாமி, முட்டாள், நான் சொல்றது கொஞ்சம் கேளுடி. நில்லுடி முட்டாள், நான் சொல்றதை கொஞ்சம் கேளேன். ஏய், நான் சொல்றது எதுவுமே பொய் இல்ல, சத்தியம்டி, உன் மேல சத்தியம் முட்டாள். நான் சொல்றதை கொஞ்சம் நின்னு கேளு. ஏய் சிவகாமி, கொஞ்சம் நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ ஏன் ப்ளீஸ். ஐயோ, நான் நல்லது செய்யறதா செய்ய போய் அது தப்பாயிடுச்சு சிவகாமி, அதை புரிஞ்சுக்கோ ஏன். அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் செய்யறது எல்லாமே உனக்கு, ராஜேஷுக்கு, நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்றதுக்காக தான், அதை புரிஞ்சுக்கோ ஏன். ஏய், கொஞ்சம் நின்று நிதானமா நான் என்ன சொல்ல வரேன்றதை கேட்டுட்டு போடி ப்ளீஸ். உண்மையை புரிஞ்சுக்க மாட்டேன்னு இப்படி அடம் பிடிக்கிறியே.
இதை பாரு, நான் கெட்டவன் தான். என் அண்ணனுக்கு துரோகம் பண்ணிருக்கேன், அண்ணன் பிள்ளைகளுக்கு துரோகம் பண்ணிருக்கேன். ஆனா இதுவரை மனசார கூட உனக்கும் என் புள்ள ராஜேஷுக்கும் துரோகம் நினைச்சது இல்லடி. நான் வாழ்றதே உனக்காக தாண்டி. உங்களுக்கு கெடுதல் பண்ணுவேனா? அதை ஏன் காதுல வாங்கிக்க மாட்டேங்கிற? நில்லடி. முட்டாள் முட்டாள், அறிவு கட்ட முட்டாள், வடிகட்ட முட்டாள், அடி முட்டாள். கொஞ்சம் யோசிடி. பெத்த பிள்ளைங்க நானே துரோகம் பண்ணுவேனா? நீங்க ரெண்டு பேரும் தானே எனக்கு உயிர். நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நானே செத்து ஒழிஞ்சிருவேன்டி. அதை புரிஞ்சுக்கோ, தயவுசெய்து புரிஞ்சுக்கோடி. என்னைக்கா ஒரு நாள் நீயும் ராஜேஷும் என்னை மன்னிச்சு என்ன ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கையில தாண்டி நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதனாலதான் உனக்கு நல்லது செய்யறதா நினைச்சு இதெல்லாம் செஞ்சேன். சொல்ல சொல்ல புரிஞ்சுக்காம போயிட்டே இருந்தா என்னடி அர்த்தம்? நில்லடி. ஏ சிவகாமி, நில்லடி, நில்லடி. ஏய் சிவகாமி, சொல்றேன்ல, நில்லேண்டி. முட்டாள் முட்டாள். நான் யோகினா இருந்தப்போ நான் என்னெல்லாம் பொய் சொன்னேனோ அது அத்தனையும் கண்ணை மூடிக்கிட்டு பைத்தியக்காரி மாதிரி நம்பினேன். இப்போ உண்மையிலேயே நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்ணணும்னு திருந்தி நல்லது பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதை நம்ப மாட்டேங்கிறேடி. முட்டா முட்டா.
நம்மளுக்கு மட்டும் ஏம்மா இப்படிலாம் நடக்குது? அப்படி நம்ம என்னம்மா பாவம் பண்ணோம்?
நீயும் நானும் எந்த பாவமும் பண்ணல ராஜேஷ். எல்லாம் அந்த சண்டால நடராஜன் பண்ண பாவம். அந்த பாவத்தை தான் நீயும் நானும் சுமந்துட்டு இருக்கோம்.
அந்த ஆள் பண்ண பாவத்துக்கு நான் என்னம்மா பண்ணுவேன்? அம்மா, மல்லிகாவில் பறி கொடுத்துட்டல, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையேம்மா, போச்சு. என் கனவு வாழ்க்கை எல்லாமே போச்சம்மா. என் அப்பா மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இப்படிலாம் நடக்குமா? என் ஆசை நிறைவேற்ற வேண்டிய அப்பாவை எனக்கு எதிராக ஆயிட்டாரம்மா. இப்போ ஒரு சந்தோஷப்படுவார்லம்மா. நான் இப்போ படுற கஷ்டத்தை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார்ல.
உன்னை நான் அவனுக்கு தான் பெத்தேன். நானு அவன் என்ன பார்த்து நான் கூசாம கேட்டானேடா, நான் அப்பவே செத்துருக்கணும்டா. ஆனா நீ அனாதை ஆயிடுவே, அதனால தான்டா, அதனாலதான் நான் உயிரோட இருக்கேன்.
சித்தி என்ன காலங்காத்தால என்னாச்சு? சித்தி, சித்தி நில்லு. சித்தி என்னாச்சு சித்தி? என்ன இப்படி வந்து நிக்கிற? ஏன் அழற இப்போ? சித்தி என்ன ஆச்சுன்னு சொல்லு சித்தி. சித்தி ஏன் இப்படி? அங்க என்ன நடந்துச்சு? சித்தி என்னாச்சு உனக்கு? ஏன் அழுதுட்டே இருக்க? அத்தை, அத்தை இங்க வாங்களேன். சித்தி கொஞ்சம் பதில் சொல்லு. இப்படி திடீர்னு வந்து அழுதுட்டே இருந்தா நான் என்ன நினைக்கிறது?
என்ன தேவிமா, என்னாச்சு?
ஒண்ணுமே புரியல அத்தை.
ஏம்மா அழற?
என்னங்க என்னங்க கொஞ்சம் கீழே வாங்களேன்.
ஆ வரேன். என்ன சத்தம் அங்க?
என்னம்மா
சித்தி, சித்தி ப்ளீஸ்
சிவகாமி,
அத்தை,
அழுத கொஞ்சம் நிறுத்தேன்.
ஏன் அழற?
என்னத்த என்னாச்சு? ஏன் நீங்க தேவி என்னாச்சு, ஏன் அழுறாங்க?
வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கேன், ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சித்தி இப்ப பதில் சொல்றியா இல்லையா?
தேவி சொல்லும், அந்த மாலதி நடராஜன் வீட்டுக்கே போய் அவனை பார்த்தது மட்டும் இல்லாம வேற என்னவோ பேசியிருக்கா. இத பாரதி சந்தோஷ் நேர்லயே பார்த்துட்டு வந்து மாமா கிட்ட சொன்னாங்க. மாமாவுக்கும் உடனே கோவம் வந்து மாலதி கிட்ட இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, மரியாதை வெளியில போன்னு கத்துனாரு. அதுக்கு மாலதி ராஜேஷ் வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் போறேன் திமிரா பேசுறடா. மாமாவுக்கு கோவம் அதிகமாயி அவளை தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியில தள்ளி கேட்டை சாத்திட்டாரு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியலடா. மாமா மாலதியை திரும்ப வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த மாலதி பேச்ச கேட்டுக்கிட்டு மல்லிகா வீட்டை விட்டு அனுப்பிட்டாருடா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.